கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா தேவ சமூகத்துல வாழுகிற கிறிஸ்தவர்களுக்கு ஒரு காரியம் சொல்ல சொல்றேன். மற்றவர்களை பத்தி சொல்லலாம், ஆனா கிறிஸ்தவர்களுக்கு ஒரு முக்கியமான காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதினாலே நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம். சின்ன சின்ன பண ஆசையினாலே தான் நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம். நமக்கு ஒரு கேட் இருக்குங்க, பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரு வாசல் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாமே என்ன செய்கிறோம்னு பாத்தீங்கன்னா தப்பான காரியங்களாலே அடைத்து கொள்கிறோம். அதுதான் நம்ம வஞ்சிக்கப்படுகிறதுக்கு காரணம். அப்ப அது எப்படி அடைத்து கொள்கிறோம்னு பாத்தீங்கன்னா, மீகா ஆறாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனம், கள்ள தராசும் கள்ள படிக்கற்களும் உள்ள பையும் இருக்கும்போது அவர்களை சுத்தம் உள்ளவர்கள் என்று எண்ணுவே எண்ணுவேனோ அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். கள்ள தராசும் கள்ள படிக்கல்லும் நம்ம கிட்ட என்ன பண்ணக்கூடாதுங்க, இருக்கவே கூடாது. ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவார்னா, சுத்தம் உள்ளவர்கள் என்று அவர் நினைக்கும்படியாய் நாம வாழணுமா. மனுஷன் நினைக்க வேண்டாம், மற்றவர்கள் நினைக்க வேண்டாம். ஆனா கர்த்தர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறாரு, எந்த சின்ன சின்ன விஷயத்துல கூட இவ்வளவு தானே, சின்ன விஷயம் தானே, கொஞ்சம் தானே, இதுல ஏமாற்றுகிறதுனால தப்பில்ல, நாமும் வாழ வேண்டாமா, நாமும் சம்பாதிக்க வேண்டாமா அப்படி நிறைய பேசுகிறவர்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா அது எல்லாமே என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, சுத்தம் உள்ளவர்கள் என்று அவர் எண்ண மாட்டார். அசுத்தம் உள்ளவர்கள் என்று எண்ணினா அந்த பாதை நம்மளுக்கு அடைக்கப்பட்டு போகும். அதனால விலையேற பெற்ற அந்த பாதைக்குள்ள நம்ம போக விடாம தடை செய்கிறவன் நமக்கு விரோதமாய் நம்ம ஹிருதயத்தை கட்டி போடாதபடிக்கு கூடுமான வரைக்கும் நம்ம எப்படி என்ன பண்ணணுங்களா, சுத்தமான கைகளை உடையவர்களா இருக்கணும். பணத்துக்கு ஆசைப்பட்டு, மற்ற பொருள் உலக பொருட்களுக்கு ஆசைப்பட்டு கள்ளத்தராசை கொண்டு மற்றவர்களை வஞ்சிக்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக.